இது இடது சனியன், இது வலது சனியன், ரெண்டும் சேர்ந்து நடு சனியன் ஆயிருச்சுன்னு ஒரு சனியன் பேசியிருக்கான். அந்த சனியன் என்ன பேசியிருக்காங்கிறத நம்ம பாத்திரலாம்.
திமுக ரெண்டு இட்லி எடுத்துட்டாப்ல, அதிமுக ரெண்டு தோசை எடுத்துட்டாப்ல, எல்லா ரெண்டையும் பிச்சு போட்டு ஒரு உப்புமா கிண்டிட்டாப்ல. இங்க அண்ணா வச்சுக்கிட்டாப்ல, எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்ல. இதுல என்ன மாற்றம் வருது? இது ஒரு சனியே, இது ஒரு சனியே, ரெண்டு சனியையும் சேர்த்து ஒரு சட்டையை தச்சுட்டாப்ல. சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிட்டாப்ல. ஏன்னா நீங்க என்ன இதுல மாற்றம்ங்கிற சொல்லையே அவர் சொல்லலையே.
கேட்டீங்களா கேட்டீங்களா? கொள்கை இல்லாதவங்களுக்கு சனியன் தாங்க வரும். உம் ஆனா இந்த தம்பியோட கொள்கையெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மாற்று வச்சிருக்கிறாருங்க. அப்படி தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வர அளவுக்கு கொள்கை வச்சிருக்கிற ஒரே ஆள் அவரு மட்டும்தாங்க. இப்போ இந்த ரெண்டு சனியனையும் சேர்த்த விஜய்க்கு கொள்கை இல்ல விட்டுறலாம். எந்த சனியனையும் சேர்த்துக்காத அந்த சனியனோட கொள்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அத பாத்துக்கலாம். பல கொள்கைகள் இருக்கிற கட்சி அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. இது பாலியல் கொள்கை உள்ள கட்சின்னு சொன்னா நீங்க சிரிச்சிருவீங்க, அதனால நம்ம விட்டுறலாம். இந்த கட்சிக்கு இருக்கிற ஒரே கொள்கை பாலியல் குற்றத்தை தைரியமாக செய்யலாம். யாராவது அதை எதிர்த்து பேசுனா அவங்க மேல பாயறதுக்காகவே சில ஐநாக்களை வளர்த்து வச்சிருக்கு இந்த கட்சி. இந்த கட்சியோட கொள்கையே பாலியல் குற்றங்கள் எல்லாம் சரி, அதுவும் எப்படி விருப்பப்பட்டே விருப்பப்பட்டே. ஐயோ விஜயலட்சுமி சொல்லுங்க, அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த கட்சியில வந்து சேர்ந்தாங்கல்ல பெண்கள், அவங்க விருப்பப்பட்டு சேர்ந்தாங்க கட்சிக்குள்ள. எதுக்காக தெரியுமா? இந்த கட்சியினுடைய கொள்கை பிடித்தா அப்படின்னு கேக்குறீங்களா? அது எனக்கு தெரியாது. அந்த கட்சியோட தலைவனே சொல்றான், அந்த தலைவன் கிட்ட ரொமான்ஸ் நிறைய இருக்கறனாலதான் அந்த பெண்கள் எல்லாம் இந்த கட்சியில வந்து ஜாயின் பண்ணாங்களாமா. சரி, எப்படி உன்னோட ரொமான்ஸ ஃபாலோ பண்ண அப்படின்னு கேட்டா, ஏ உண்மையாலுமேடி சீமான் விஜயலட்சுமி கிட்டயே ஏழு தடவை. உண்மையாலுமே சீமான் ரொமான்ஸான ஆள் தாண்டி. அதுவும் செல்ஃபி வீடியோ எடுக்கிறதுல இவனை விட்டு அடிச்சுக்க ஆளே கிடையாது. அரைகுறை ஆடையில வெக்கமே இல்லாம வர்றது இவன் மட்டும்தான். இப்படி எல்லாம் வீடியோ எடுத்து போடுவாண்டி, பின் பெடல் எடுத்து போடுவாரு. அந்த கொள்கையை புடிச்சு இந்த கட்சியில சேர்ந்த பெண்கள் யாரு தெரியுமா? அதை எப்படி நாம சொல்ல முடியும்? கார்த்திகாவும் வித்யா வீரப்பனும் தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு தானே தெரியும் என்ன கொள்கை உங்களுக்கு புடிச்சு நீங்க போய் சேர்ந்தீங்கன்னு. அதுக்கப்புறம் முக்கியமான கொள்கை, ரொம்ப முக்கியமான கொள்கைங்க, கட்சிக்கு ஒரு கொள்கை வெங்காயமும் கிடையாது, அதை விட்டுறலாம். இந்த கட்சியில ஒரே ஒருத்த பேசுவா, அதுதான் இந்த கட்சியோட கொள்கையே. எங்க தாத்தா ரஜினியோட பாட்டி கிட்ட போனாங்க அப்படின்னு சொல்லுவான். அதையெல்லாம் கேட்ட தம்பிங்கெல்லாம் பொங்கி பிரபாதம் எடுத்து பயங்கரமா பேசணும். அதுல ஒரு சில தம்பிங்க என்ன பண்ணுவாங்க, அண்ணன் ரஜினியை மட்டும் தானே பேசியிருக்காங்க, நம்ம ரஜினியோட குடும்பத்தை எல்லாம் இழுத்து பேசுவோம்டா அப்படின்னு பேசுவாங்க. நான் ஏதோ தப்பா பேசுற மாதிரி இருக்கா? இல்லைங்க, இது கட்சியோட கொள்கைங்க. ஆஹ் அடுத்த நாள் போய் பொட்டி வாங்கிட்டு வரப்ப சங்கினா யாரு தெரியுமா?
தோழன், சகதோழன், தோழா தோழா தோல் கொடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு. ஆஹ் முஸ்தபா முஸ்தபா நானும் நீயும் ஃப்ரெண்ட்ஸ் அப்பா, நண்பேண்டா நண்பேண்டா, அந்த ரேஞ்சுக்கு அவங்க போய் பேசிட்டு வந்துருவான். இவனுக்கு என்னப்பா, இவன் சீமான் என்ன வேணாலும் பேசலாம், இவங்க தம்பிகளும் சீமான் தம்பிங்க தானே, அவங்களும் என்ன வேணாலும் பேசலாம். அடுத்த நாளே சொல்லுவாங்க, ஏய் ரஜினி யாரு தெரியுமா, ரஜினியோட ரசிகன் நாங்க, எப்ப இருந்துடா, தான் நேத்து போய் பாத்துட்டு இருந்தாருல அப்ப இருந்து. இது ஒரு கொள்கை. அந்த கட்சி தலைவனை பத்தி ஒரு பொண்ணு கேவலமா பேசும், அதுக்கு ஒருத்தன் கூட பதில் பேசாம அமைதியா இருப்பாங்க. ஏன்டா இப்படி அமைதியா இருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா, நீ யாரு தெரியுமில்ல அப்படி இப்படின்னு எனக்கு ஒரு முத்திரையை கொடுத்து டெஸ்ட் எடுத்துட்டு வந்துருவாங்க. இது கட்சியோட கொள்கைங்க. இப்ப இந்த பாலியல் குற்ற வழக்குல குற்றத்தை ஏத்துக்கிட்டு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்தான்ல, அந்த தருதலைய தலைவன்னு ஏத்துக்கிட்டாதான் நீ தமிழ. இது கட்சியோட கொள்கைங்க, எழுதப்படாத கொள்கை. ஒருவேளை அங்கே இருந்து இதையெல்லாம் ஏத்துக்கிட்ட ஒருத்தன் வெளியே வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், என் சொத்து போச்சு பத்து போச்சு எல்லாம் போச்சு, என்ன இவன் ஏமாத்திட்டா அப்படியே சொல்லி வெளியே வந்தாலும் நீ உடனே தெலுங்குனா மாறிடலாம். எப்படி? இதுவும் கட்சியோட கொள்கை, எழுதப்படாத கொள்கை. திமுகவோட இட்லியும் அதிமுகவோட தோசையும் ரெண்டு பிச்சு போட்டு உப்புமா செய்யறதை விட பயங்கரமான கொள்கைங்க இது. மாற்றம், பயங்கரமான மாற்றம். இவன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கறதுக்கு ஆளே கிடையாதுங்க. இவன் பேசுற மாற்றத்தை பத்தி கேட்டீங்கன்னா சிரிச்சு போடுவீங்க. ஜப்பான்ல போய் ஜப்பான் மொழி பேசிட்டா நீ பெரிய ஆளாயிருவியா? ஜப்பானுக்கே போனாலும் ஜவ்வரிசி நான் தான் கொடுக்கணும். அதனால நீ எதுக்கு ஜப்பானுக்கு போற? ஜவ்வரிசி ஃபேக்டரிக்கு வேலைக்கு வா. இந்த வேலை ரொம்ப முக்கியம். இது யாருக்கிட்ட தெரியுமா சொல்றான்? ஏற்கனவே யாரு ஜவ்வரிசி ஃபேக்டரியில வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களோ அவங்க புள்ள ஜப்பானுக்கு போச்சுல்ல, அந்த புள்ள கிட்ட சொல்றான். பனை மரம் ஏறுறது பாரம்பரியம் தெரியுமா? இதெல்லாம் கோயில்ல வேலை செய்யறவங்க கிட்ட சொல்ல மாட்டா, கோர்ட்ல வேலை செய்யறவங்க கிட்ட சொல்ல மாட்டா, கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க கிட்ட சொல்ல மாட்டா. அவ்வளவு ஏன் அவன் புள்ளைகிட்டயே இதெல்லாம் சொல்ல மாட்டா. யாரெல்லாம் பனைமரம் ஏறிட்டு இருந்தாங்களோ அவங்க பிள்ளைகிட்ட வந்து சொல்லுவான். அதாவது இவனை படிக்க வைக்கிறதுக்கு இவனோட அப்பனும் ஆத்தாலும் பனைமரம் ஏறி படிக்க வச்சாங்க. இவன் பனைமரம் ஏறி பிள்ளைய படிக்க வைக்கல. ஆனா பனைமரம் ஏறிட்டு இருக்கிறவங்க பிள்ளைங்க எல்லாம் படிக்க வந்தா படிக்காத பனைமரம் ஏறுன்னு சொல்றான். கொள்கை, கட்சியின் கொள்கை. ஏங்க இதெல்லாம் சனியன்ல வராதுங்க, சகடையில தான் வரும். சனிய சாக்கடை அப்படிதான் பேசு. இதெல்லாம் கட்சி கொள்கைன்னு நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், தம்பிங்க எல்லாம் இதுக்கு கை தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் மண்பானை செய்யறதெல்லாம் மிகப்பெரிய கலைங்க.
பிஇ படிச்சு என்னத்த கிழிக்க போற? எங்க உட்கார்ந்து மண்பானை சுத்தி பாப்போம், அப்படியே அந்த பானை ஒடுங்காம எங்கேயும் வளையாம அந்த களிமண்ணை பானையாக்கி கொண்டு வர அந்த கலை இருக்குல்ல, அதெல்லாம் பர்த்துல அப்படியே ஊறி அப்படியே அப்படியே இருக்கணும்டா. அது பேர் தானே குலத்தொழில். அந்த குலத்தொழிலெல்லாம் விட்டு படிக்க போறாங்க, மாற்றமா குலத்தொழிலுக்கே வாங்க. ஏங்க இது கொள்கைங்க, இது இந்த கட்சியோட கொள்கை. அதுக்கப்புறம் வழக்கம் போல புழுகுவான்ல, ஆடு மாடு மேய்க்கிறது அரசு தொழில் அப்படின்னு. இதெல்லாம் தான் இந்த கட்சியோட கொள்கை. இந்த மாதிரி மாற்றத்தை மட்டும் உருவாக்குற ஒரு கட்சியுடைய கொள்கை உலகத்துல எங்கேயாவது இருக்கா அப்படின்னு கேக்குறீங்களா? வாய்ப்பே இல்ல, இல்லவே இல்ல. உலகத்துல இப்படி ஒரு கொள்கை இருக்கிற கட்சி எங்கேயுமே இல்ல. ஆனா இந்தியா ரெண்டாயிரம் வருஷமா இதத்தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த இந்தியால தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலம் என்ன பண்ணிருக்குன்னா, முந்தா நேத்து பாத்தீங்கல்ல, கல்வியில் சிறந்த tamilnadu. ரெண்டாயிரம் வருஷமா இந்த குலத்தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்ததா, சரி இனிமேலு நம்ம இதெல்லாம் செய்ய வேண்டாம், படிக்கலான்னு tamilnadu ஒரு ஸ்டாண்ட் எடுத்துச்சு. எழுபது வருஷத்தினுடைய அந்த மாற்றம் தான் கல்வியில் சிறந்த tamilnadu. எங்க அப்பா ஒரு முடித்திருத்தும் தொழிலாளிங்க. நான் தென்கொரியால ஒரு யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்கேங்க. இதுக்கு பேரு மாற்றம். ஆனா இந்த கொள்கை வியாதி, அதாவது உனக்கு இந்த சனின்னு வேண்டாம் இந்த சனின்னு வேண்டாம்னு சொல்ற இந்த சனிய சக்கரை என்ன சொல்லுதுன்னா, நீ திருப்பியும் உங்க அப்பா செய்யற வேலைக்கே போயிடு, நீ படிச்சு கிழிச்சு என்னத்த பண்ண போற, அதுக்கு பேருதான் கொள்கை மாற்றம். ஏ புடுங்கி, இதுக்கு பேரு சனாதன தர்மம்டா. தர்மம்னு அவங்க சொல்லிக்கிறாங்க, ஆக்சுவலா அது அதர்மம். அத நமக்கு அப்படி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. திருப்பியும் கடந்த காலத்துக்கு கொண்டு போய் குலத்தொழில செய்யுங்கன்னு சொல்றதுக்கு பேருதான் கொள்கை வெங்காயம் அம்மா. இந்த கொள்கையவே வார்த்தையா பேசிக்கிட்டு இருக்கான்ல ஒருத்தன், that means change பாய், சில்ற பையன் சைமன் சீமான். இந்த பதினாலு வருஷத்துல அவன் சொன்ன கொள்கை ஏதாவது அவன் ஃபாலோ பண்ணிருக்கானான்னு மட்டும் பாருங்க. ஒரே ஒரு விஷயத்த ஒரே ஒரு விஷயத்த அவன் ஃபாலோ பண்ணிருக்கானா? அவன் குல தொழிலு பனைமரம் ஏறுறதுங்க. அதுலயே அவன் படிக்கட்டு கட்டி தான் ஏறினான். அத கூட அவன் மட்டும் எவ்வளவு சொபிஸ்டிகேட்டடா ஏறி இருக்கான்னு பாத்தீங்கல்ல. ஏன் எல்லாரும் ஏறுற மாதிரி மரத்தை கட்டி புடிச்சு கரகரன்னு ஏறி போக வேண்டியதானே? ஏன் கீழே நின்னுதான் மரத்தை அபியூஸ் பண்ணி பழக்கமா? அப்படியே மேல மேல போய் அபியூஸ் பண்ண வேண்டியதானே? முடியாது, அவன் செய்ய மாட்டான். நீங்கெல்லாம் படிச்சு என்னடா பண்ண போறீங்கன்னு கேட்டவன் அவன் பிள்ளைய ஃபாரின் ஸ்கூல்ல தான் சேர்த்திருக்கான். விவசாயம் தான் முக்கியம், விவசாயம் தான் வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்றவன் அவன்கிட்ட இருக்கிற எழுபத்தஞ்சு ஏக்கர்ல ஒரு நெல்மணி கூட போடல. எனக்கு தெரிஞ்சு கல்ல போட்டு பிளாட் போட்டு விக்கிற ஐடியால தான் இருப்பான்னு நினைக்கிறேன். அப்புறம் மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் வேணும் அப்படின்னு கத்துறவன் கொடைக்கானல்ல இருக்க எஸ்டேட்ல ஒத்த மாடு கூட வளர்த்தல. தன்னோட வாழ்வுல அவனுக்கு செய்ய பிடிக்காத, அவனால கடைபிடிக்க முடியாத எல்லா விஷயத்தையும் கொள்கை மாற்று அப்படிங்கிற பேர்ல உங்ககிட்ட திணிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த லட்சணத்துல this சனியன் not need, this சனியன் not need, this mixed சனியனும் not நீடாமா. இவருக்கு இவர் வச்சிருக்கிற மாதிரியான வேறு கொள்கை தான் வேணுமாமா. தான் சொன்னத தன்னோட வாழ்நாள்லயே கடைபிடிக்காத எல்லாமே பொருந்துங்க. பாலியல் குற்றமும் அவனுக்கு தான் பொருந்தும். அவன் பேசிக்கிட்டு இருக்கிறான், நீங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் உங்க தலையெழுத்து. உங்க தலையெழுத்தை மாத்தணும்னா புன்னகையோட புள்ள குட்டிகளை படிக்க அனுப்புங்க. அப்படியே புன்னகை சேனலை Subscribe பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.